ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வேலைக்கு போகிறேன், என் மனைவி வீட்டில் சும்மா தான் இருக்கா என்ற கணவன் ஒருவர் உளவியல் நிபுணரை சந்தித்த போது நடந்த உரையாடல். நிபுணர் கேட்காரு, நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க? அதுக்கு கணவர், ஒரு வங்கியில் அக்கௌண்டண்ட்டாக பணிபுரிகிறேன். நிபுணர், உங்கள் மனைவி? அதுக்கு கணவர் சொல்றாரு, அவள் வேலை செய்வது கிடையாது, வீட்டில் தான் இருக்கா. நிபுணர், குடும்பத்தினர் சாப்பிடுவதற்கு காலை உணவை தினமும் யார் தயாரிக்கிறார்கள் என்று கேட்காங்க. அதுக்கு கணவர், என் மனைவி தான், ஏன்னா அவ தான் வேலைக்கு செல்வதிலேயே சும்மா தானே இருக்கா. தினமும் காலை உணவு சமைப்பதற்காக உங்கள் மனைவி எப்போது எழுவார் என்று நிபுணர் கேட்காரு. அதுக்கு கணவர், அவள் காலை 5 மணிக்கு எழுவாள், ஏனென்றால் சமைப்பதற்கு முன்பாக வீட்டை சுத்தம் செய்வாள், அவ தான் சும்மா இருக்காளே. அடுத்து நிபுணர் கேட்காரு, உங்கள் குழந்தைகளை யார் பள்ளிக்கு அழைத்து செல்வார்கள்? அதுக்கு கணவர் சொல்றாரு, என் மனைவி தான் குழந்தைகளை பள்ளிக்கு அழைத்து செல்வாள், அவளுக்கு தான் வேலை இல்லையே. அடுத்து நிபுணர் கேட்காரு, பள்ளியில் விட்டு வந்து பிறகு உங்கள் மனைவி என்ன செய்வார்? அதுக்கு கணவர் சொல்றாரு, மார்க்கெட்டுக்கு செல்வாள், பின்னர் வீட்டிற்கு வந்து சமைப்பாள், துணி துவைப்பாள், உங்களுக்கு தெரியுமா, அவளுக்கு தான் வேலை இல்லையே. அதுக்கு நிபுணர் சொல்றாரு, மாலையில் வீடு திரும்பியதும் நீங்க என்ன செய்வீங்க? கணவர் சொல்றாரு, நாள் முழுக்க ஆஃபீஸில் இருப்பதால் மிகவும் களைப்பாக இருக்கும், அதனால் நான் ரெஸ்ட் எடுப்பேன். அதுக்கு நிபுணர் கேட்காரு, அப்புறம் உங்க மனைவி என்ன செய்வாரு? இரவு உணவு தயார் செய்வாள், குழந்தைகளுக்கு ஊட்டுவாள், பிறகு எனக்கான உணவு தயார் செய்து பாத்திரங்களை கழுவுவது, வீட்டை சுத்தம் செய்து குழந்தைகளை படுக்க வைப்பாள். காலை முன் எழுந்தது முதல் இரவு வரை வேலை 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 என ஓடும் பெண் வீட்டில் சும்மா தானே இருக்கான், வேலையே செய்யாம என்று பேசுவது எத்தனை கொடுமை. மனைவியை பாராட்டுங்கள், ஏனென்றால் அவளின் தியாகங்கள் எண்ணிலடங்காதது. ஒவ்வொருவரையும் மதித்து அவர்களை பாராட்ட புரிந்து கொள்ள இது உங்களுக்கான ஒரு சந்தர்ப்பம். நீங்கள் வேலை செய்கிறீர்களா அல்லது வீட்டில் சும்மா இருக்கிறீர்களா என்று ஒரு பெண்ணிடம் கேட்க அந்த பெண் தந்த பதிலையும் பாருங்கள். ஆம், நான் முழு நேரம் பணியாற்றும் வீட்டில் இருக்கும் பெண். ஒரு நாளின் 24 மணி நேரங்களும் பணியாற்றுகிறேன். நான் ஒரு மகள், நான் ஒரு மனைவி, நான் ஒரு மருமகள், நான் ஒரு தாய், நான் ஒரு அலாரம், நான் ஒரு சமையல்காரி, நான் ஒரு வேலைக்காரி, நான் ஒரு ஆசிரியர், நான் ஒரு செவிலியர், நான் ஒரு பணியாளர், நான் ஒரு ஆயா, நான் ஒரு பாதுகாவலர், நான் ஒரு ஆலோசகர், நான் ஒரு நலன் விரும்பி. எனக்கு விடுமுறைகள் கிடையாது. உடல்நிலை சரியில்லை என்றாலும் விடுமுறை எடுக்க முடியாது. இரவும் பகலும் வேலை செய்ய வேண்டும். எப்போதும் வேலை செய்வதற்கு தயாராகவே இருக்க வேண்டும். எப்போதும் என்னை நோக்கி வீசப்படும் நாள் பூரா வீட்டில் சும்மாதானே இருக்க என்கிற கேள்வியை எதிர்கொண்டபடி இதை கேட்கிற சகோதர ஆண்களே, உங்கள் மனைவியை மதியுங்கள், அவளுக்கும் ஓய்வு கொடுங்கள் மன ரீதியாக. இதில் இன்னும் மோசம் வேலைக்கு செல்லும் பெண்களின் நிலை.